Hello traders and investors. So today நான் இந்திய பங்குச்சந்தைக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி ஃபண்டமெண்டாக என்ன அனலைஸ் பண்ணியிருக்கேன், டெக்னிக்கலாக என்ன லெவல்ஸ் வந்து மார்க் பண்ணியிருக்கேன், ஸோ எந்த பக்கம் மார்க்கெட் மூவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது, ஸோ அப்படிங்கிறத ஜஸ்ட் நம்ம ப்ரீ மார்க்கெட் வீடியோவாக வந்து பார்த்துருவோம், சரிங்களா? ஸோ 26/12/2023. ஸோ இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா Tuesday. Okay, so first of all நம்ம என்னென்னா மேஜர் இண்டெக்ஸ்லாம் எப்படி க்ளோஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் வந்து செக் பண்ணிக்கணும். 22nd வந்து எப்படி நம்மளுக்கு க்ளோஸ் ஆச்சு அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணுவோம். மேஜர் இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு கிஃப்ட் நிஃப்டி வந்து 23 சனிக்கிழமை ஒரு 3 o'clock வந்து நம்மளுக்கு எப்படி க்ளோஸ் ஆயிருக்குன்னா பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ சாட்டர்டே பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு இண்டிகேட் என்ன இருந்திருக்கு, மண்டேவாக நம்மளுக்கு ஓப்பன் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவாக ஓப்பன் ஆயிருக்கும், சரிங்களா? ஒரு 10 பாயிண்ட்ஸ் வந்து பாசிட்டிவ், 10 பாயிண்ட்ஸ் வந்து கேப் அப் ஆர் பாசிட்டிவாக ஓப்பன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்மளுக்கு அதே தான், டியூஸ்டேவும் நம்மளுக்கு 10 பாயிண்ட்ஸ் ஆர் கேப் அப்பில் ஓப்பன் ஆகலாம், இல்லைனா நம்மளுக்கு பாசிட்டிவ்ல வந்து மார்க்கெட் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது கிஃப்ட் நிஃப்டியை பேஸ் பண்ணுற அளவுக்கு. டவ் ஜோன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 0.4% வந்து டிக்ரீஸ் ஆகி க்ளோஸ் ஆயிருச்சு. நாஸ்டாக்கும் S&P 500 பார்த்தீங்கன்னா நாஸ்டாக் பார்த்தீங்கன்னா 0.17% வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. S&P 500 பார்த்தீங்கன்னா 0.12% வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. ஹாங்சாங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1.69% வந்து நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த கண்ட்ரியோட இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ்லாம் கொஞ்சம் நீக்கிறதா கொஞ்சம் ஒரு நியூஸ் வந்து பப்ளிஷ் ஆச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணியிருக்கலாம், சரிங்களா? ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு ஓரளவு பாசிட்டிவாக இருக்குது. ஒரே ஒரு ரீசன் தான், யூஎஸ் மார்க்கெட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கோ இல்லை வேர்ல்டு மார்க்கெட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கோ யூஎஸோட இன்ஃப்ளேஷன் ரேட் வந்து கூலாக இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் எந்தவித டென்ஷன் கிடையாது. சப்போஸ் நம்மளுக்கு ஒரு இயர் எண்ட்னால ஸோ அவங்க ஒரு ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அப்ட்ரெண்ட் மூவ்மெண்ட் வந்து தூக்கிட்டு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது, சரிங்களா? இந்தியன் இண்டிசஸை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஃப்ரைடேவே தெரிஞ்சிருக்கும். சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா 0.34% வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருச்சு. நிஃப்டி 50 பார்த்தீங்கன்னா 0.44% வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருச்சு. நிஃப்டி பேங்க் பார்த்தீங்கன்னா 0.73% வந்து நெகட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. ஸோ இதான் வந்து ஃப்ரைடேவோட ரிப்போர்ட் நம்மளுக்கு கிடச்சிது, சரிங்களா? கமாடிட்டியை பேஸ் பண்ணுற அளவுக்கு குரூட் ஆயில் பார்த்தீங்கன்னா 73.56 USD dollar வந்து பர் பேரல் வந்து இருக்குது. பர்ன் குரூட் ஆயில் பார்த்தீங்கன்னா பர் பேரல் பார்த்தீங்கன்னா 79.19% $19 வந்து இருக்குது, சரிங்களா? அதாவது 4.45% 0.45% வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. பிரெண்ட் குரூட் ஆயில் பார்த்தீங்கன்னா 0.25% வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இதான் கமாடிட்டி பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு நெகட்டிவ் ரிப்போர்ட் தான் கிடச்சிருக்கு. கரன்சிஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு USD INR பார்த்தீங்கன்னா 0.16% வந்து நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. டாலர் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா 0.13% வந்து நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இது ரெண்டுமே நம்மளுக்கு நெகட்டிவாக இருக்கனால, பட் USD INR பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஒன் ஆஃப் the ஒரு பாசிட்டிவ், பட் FII பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு ஒன் ஆஃப் the negative news இது, சரிங்களா? பாண்டை பொறுத்தளவுக்கு ஸோ நம்மளுக்கு எப்படி க்ளோஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட 10 இயர் பாண்ட் வந்து அப்டேட் ஆகலை. யுனைடெட் ஸ்டேட்ஸோட 10 இயர் பாண்ட் என்னமா ஆகிட்டு இருக்குன்னா 0.1% வந்து டிக்ரீஸ் ஆகி மூவ் ஆகிட்டு இருக்கு. சரிங்களா? ஏடிஆரை பொறுத்தளவுக்கு ஸோ ஆல் ஏடிஆருமே நம்மளுக்கு அப்லோட் ஆகலை. பட் ஆக்சிஸ் பேங்க் மட்டும் நம்மளுக்கு இங்கே வந்து கரெக்டான டேட்டா வந்து பப்ளிஷ் ஆயிருக்கு. 0.86% வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து, சாரி, 0.86% வந்து நெகட்டிவாக வந்து க்ளோஸ் ஆகிருக்கு நம்மளுக்கு ஆக்சிஸ் பேங்க். ஸோ இதில் இருக்கக்கூடிய மற்ற ஸ்டாக்ஸ் எல்லாமே எப்படி அனலைஸ் பண்ணலாம், உங்களுக்கு ஏதாவது பேட்டர்ன்ஸ் சம் கன்ஃபர்மேஷன் கிடைச்சுன்னா ஸோ நீங்கள் ஷார்ட் பொசிஷன் ஆர் லாங் பொசிஷனுக்கு வந்து அனலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த எஃப்ஐஏடிஏவோட டேட்டாவை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு ஃப்ரைடே வந்து எவ்வளோ பை பண்ணியிருந்தாங்கன்னா, எஃப்ஐஏ எவ்வளோ பை பண்ணாங்கன்னா 10,905 கோடிக்கு வந்து பை பண்ணியிருந்தாங்க. ஸோ எவ்வளோக்கு செல் பண்ணியிருக்காங்கன்னா 13,734 கோடிக்கு வந்து செல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் எஃப்ஐயோட டேட்டா. நெட் சேல்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2,828 கோடிக்கு வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டினியூஸாக போன வாரம் ஃபுல்லாகவே எஃப்ஐஏ வந்து செல் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ அவங்க வந்து ஒரு ஃபினான்சியல் இயரோட லாஸ்ட் எண்டு அப்படிங்கிறதுனால செல் பண்ணலாம். ஓகே, ஸோ இல்லை அப்படின்னா கண்டினியூஸாக சம் ஸ்டாக்ஸை பேஸ் பண்ணி, அதாவது கம்பெனிஸில் ஏதாவது நெகட்டிவான நியூஸ் இருந்தால் அதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு செல் பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ இது ரெண்டு ரீசனாக தான் இருக்கும். டிஏஏ பொறுத்தளவுக்கு எவ்வளோ பை பண்ணியிருந்தாங்கன்னா 10,332 கோடிக்கு வந்து பை பண்ணியிருந்தாங்க. எவ்வளோ செல் பண்ணியிருக்காங்கன்னா 8,165 கோடிக்கு வந்து செல் பண்ணியிருக்காங்க. நெட் பர்ச்சேஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2,166 கோடி. ஸோ டிஏ வந்து கண்டினியூஸாக வந்து நம்ம நினச்ச மாதிரி ஹோல்ட் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? ஒரு important news, so one of the positive news அப்படின்னு கூட சொல்லலாம். எஃபிஐ அப்படிம்பாங்க, அதாவது ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 57,300 கோடிக்கு வந்து ஈக்விட்டிஸ், அதாவது ஷேர்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ டிசம்பர் மந்த் மட்டும். சரிங்களா? பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டினால அந்த ரோபோஸ்ட் எக்கானமிக் க்ரோத் அப்படிம்பாங்க. அதாவது இந்த அளவுக்கு நம்மளோட கண்ட்ரியை பேஸ் பண்ணி 57,300 கோடிக்கு வந்து ஈக்விட்டி ஷேர்ஸ் எல்லாம் வாங்கி ஸோ பை பண்ணியிருக்காங்க. ஸோ அது எதனாலன்னா பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டியை பேஸ் பண்ணனால. ஓகே, ஸோ கடந்த எலெக்ஷன் வந்துச்சுல, ஸோ இப்போ ரீசெண்டாக எலெக்ஷன் வந்துச்சுல, ஸோ அந்த ஒரு 4 ஸ்டேட்ஸில் பார்த்தீங்கன்னா 3 ஸ்டேட்ஸ் வந்து பிஜேபி இருந்தாங்கல்ல. ஸோ அதை பேஸ் பண்ணி எஃபிஐ வந்து கண்டினியூஸாக வந்து நம்மளுக்கு பை பண்ணி ஹோல்ட் பண்ணாங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு 1 வீக்காக தான் கண்டினியூஸாக வந்து செல் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ இது one of the positive news of equity market. Okay, so derivative market அதை ஈக்விட்டி பேஸ் பண்ணி தான் மூவ் ஆக போகுது. ஓகே, ஸோ இன்னைக்கான ஈவெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணுறப்ப நிறைய ஈவெண்ட்ஸ் காத்துக்கிட்டு இருக்கு இன்னைக்கு நம்மளுக்கு 26. ஸோ அதில் 5 o'clock பார்த்தீங்கன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட், ஜப்பானோட அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து நம்மளுக்கு ப்ரீவியஸாக எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி கான்ஸ்டண்ட்டாக இருக்குது. சரிங்களா? ஸோ அதில் எந்த சேஞ்சஸ் கிடையாது. 12:30 பார்த்தீங்கன்னா டர்க்கியோட பிஸ்னஸ் கான்ஃபரன்ஸ், ஸோ அந்த ஒரு ஈவெண்ட் வந்து நம்மளுக்கு இன்னைக்கு இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஈவினிங் 7 o'clock பார்த்தீங்கன்னா நம்மளோட டைமுக்கு 7 o'clock பார்த்தீங்கன்னா யூஎஸோட Chicago Fed National Activity Index, so அதோட டேட்டா பப்ளிஷ் ஆக இருக்குது. 7:30 பார்த்தீங்கன்னா S&P and Case Shiller home price month on மந்த்துக்கு, ஸோ அது என்னவோ அந்த டேட்டா வந்து பப்ளிஷ் ஆக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 9 o'clock பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு Dallas Fed manufacturing index, so அதோட டேட்டா வந்து நம்மளுக்கு பப்ளிஷ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ இதுதான் வந்து இன்னைக்கான ரொம்ப இம்பார்ட்டண்டான ஈவெண்ட்ஸ், வேறு எந்த ஈவெண்ட்ஸுமே கிடையாது, சரிங்களா? ஸோ அப்போ நம்மளுக்கு இதுவரையும் நம்ம பார்த்த குளோபல் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு பாசிட்டிவாக இருக்குது. ஸோ இன்னைக்கான ஈவெண்ட்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பெருசாக வந்து இம்பாக்ட் பண்ணக்கூடிய ஈவெண்ட்ஸ் கிடையாது, சும்மா நார்மலான ஈவெண்ட்ஸ் மட்டும் தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம நிஃப்டி 50, பேங்க் நிஃப்டி, ஃபின் நிஃப்டிக்கான மேஜர் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன, அதாவது டெக்னிக்கல் லெவல்ஸ் அப்படிம்போம்ல. ஸோ அது எந்தெந்த லெவல்ஸ் வந்து நம்ம வந்து வச்சிருக்கோம், எந்த பக்கம் மார்க்கெட் மூவ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது, ஸோ அப்படிங்கிறத ஜஸ்ட் நம்ம வாட்ச் பண்ணிக்குவோம். ஃபர்ஸ்ட் எனக்கு Nifty 50 index, so one day time ஃப்ரேமில் வந்து நான் வச்சுருக்கேன். இது வந்து லாங் டேர்மில் எப்படி இருக்க போகுது மார்க்கெட் அப்படிங்கிற ஒரு ஜஸ்ட் ஒரு அனாலிசிஸ். நான் ப்ரீவியஸ் டேவே வந்து கண்டினியூஸாக வந்து சொல்லிக்கிட்டே வந்தேன். என்னன்னா மார்க்கெட் என்னோட கன்ஃபர்மேஷன் படி ஃபெப்போட ரீட்ரேஸ்மெண்ட் டூல் படி 100%லேருந்து 200% வந்து ரீச் பண்ணிடுச்சு, சரிங்களா? கிட்டத்தட்ட 100% வந்து மார்க்கெட் வந்து மூவ் ஆயிருக்கு. எந்த டேலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மண்டே 4 டிசம்பர்லேருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆனது. ஸோ இந்த பர்டிகுலர் ஒன் மந்த்தில் பார்த்தீங்கன்னா 100% வந்து மார்க்கெட் வந்து நம்மளுக்கு ரிட்டர்ன் ஆயிருக்கு. ஸோ நிஃப்டி 50 இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா 100% வந்து நம்மளுக்கு ரிட்டர்ன் ஆயிருக்கு ஃபெப்போட கன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணுற அளவுக்கு, சரிங்களா? இப்போ நம்மளோட டெக்னிக்கல் லெவல்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு ரெண்டு மூவ்மெண்ட் நம்மளுக்கு நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, ஸோ மார்க்கெட் இங்கே இருக்கிற மாதிரி நம்மளுக்கு மூவ் ஆக ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, ஸோ இப்போ கண்டினியூஸாக நம்மளுக்கு இருக்கிற பிளேஸ்லேயே வந்து மூவ் ஆகுதுன்னா எது வரையும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னா, ஸோ என்னோட ஃபெப்போட கன்ஃபர்மேஷன் படி ஷார்ட் செல்லிங்கை பொறுத்தளவுக்கு ஸோ மறுபடியும் அகைன் இவ்வளோ தூரம் மார்க்கெட் வந்து மூவ் ஆகலாம். ஸோ ஒன்று இந்த பிளேஸ், சரிங்களா? அதாவது 21,489 வரையும் மார்க்கெட் போயிட்டு அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் கண்டிப்பாக நடக்கலாம். இல்லை அப்படின்னா 21,615 அந்த லெவலுக்கு போயிட்டு மார்க்கெட் வந்து கண்டிப்பாக ஆல் டைம் ஹையை போயிட்டு ஹிட் பண்ணுறப்ப, ஸோ ஒரு லெவல் போயிட்டு டக்குன்னு ஹிட் பண்ணுறப்ப நம்மளுக்கு அங்கேருந்து செல்லிங் ப்ரெஷர் நடக்கலாம். ஸோ இது ரெண்டுக்கான பாசிபிலிட்டிஸ் நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. கண்டினியூஸாக இது வந்து ட்ரெண்டு ரிவர்சல் அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. பட் எனக்கு இந்த கன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணுற அளவுக்கு ட்ரெண்டை வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு, சரிங்களா? ஸோ 2 ட்ரெண்டில் வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு ஆக்சுவலாக. ஸோ எனக்கு இந்த சப்போர்ட் இந்த லெவலில் எடுக்கலைனாலும் எனக்கு வந்து இந்த ட்ரெண்ட் லைனை பேஸ் பண்ணுற அளவுக்கு சப்போர்ட் எடுத்திருக்கு. So one of the trend reversal தான் 3 கன்ஃபர்மேஷன் எனக்கு கிடச்சிருக்கு. பட் அந்த ட்ரெண்டு வந்து ரிஜெக்ட் ஆகுது. ஸோ இதை பிரேக் ஆனால் தான் நம்ம ட்ரெண்டை வந்து கன்ஃபார்மே பண்ண முடியும், சரிங்களா? ட்ரெண்ட் வந்து ரிஜெக்ஷன் ஆகுது அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு கன்ஃபார்ம் மார்க்கெட் வந்து கீழே விழுகிறதுக்கான பாசிபிலிட்டிஸில் தான் இருக்குது. அது எங்கன்னா அகெயின் ஒன்று இந்த பிளேஸாக இருக்கும், இல்லைனா இந்த 20,864. ஸோ இதுவரையும் மார்க்கெட் வந்து விழுகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் இப்போதைக்கு நம்மளுக்கு நிஃப்டி 50 இண்டெக்ஸ் வந்து இருக்குது, சரிங்களா? மேஜர் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும். மார்க்கெட் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஹேமர் கேண்டில் ஃபார்மேஷன் வந்து கொடுத்துருக்கு, சரிங்களா? 1 ஹவர் டைம் ஃப்ரேமில் வந்து ஹேமர் கேண்டில் ஃபார்மேஷன் கொடுத்துருக்கு. ஆல்ரெடி நம்ம ஒரு ட்ரெண்ட் லெவல் வந்து போட்டிருக்கோம். அந்த ட்ரெண்டில் டச் பண்ணிட்டு தான் போயிட்டுருக்கு. ஓகே, இப்போ எக்ஸாக்டாக நம்மளுக்கு வந்து சப்போர்ட் வந்து சூப்பராக வந்து எடுத்திருக்கு. சரிங்களா? ஸோ சப்போர்ட் எடுத்தாலும் பட் என்னோட லெவலில் கணிக்கிறபடி ஸோ நிஃப்டி 50 இண்டெக்ஸ் எந்த இங்கே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னா, அகெயின் வந்து நம்மளுக்கு மார்க்கெட் வந்து ஸோ இந்த பர்டிகுலர் பிளேஸில் வந்து சப்போர்ட் எடுக்கலாம். இவ்வளோ தூரம் வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு ட்ரெண்ட் ரேட் டச் பண்ணி ஒன்று இவ்வளோ தூரம் வந்துட்டு 21,211 அந்த லெவல் வந்துட்டு அப் போகலாம். சரிங்களா? இல்லைனா நெக்ஸ்ட் நம்மளுக்கு இதான் ரெசிஸ்டன்ஸ். இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் ஆகி ஓப்பன் ஆனாலும் சரி, பிரேக் ஆகி ஓப்பன் ஆச்சுன்னா ஒன்ஸ் இங்கே சப்போர்ட் எடுக்கலாம். இந்த பர்டிகுலர் லெவல் வரையும் சப்போர்ட் எடுத்துட்டு மார்க்கெட் வந்து இந்த லெவலை போயிட்டு ரீச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. ஒன்ஸ் எனக்கு அதை பிரேக் பண்ணுச்சுன்னா நெக்ஸ்ட் ஆல் டைம் ஹை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஆல் டைம் ஹை பார்த்தீங்கன்னா 21,593 அந்த லெவலை போயிட்டு நிஃப்டி 50 இண்டெக்ஸ் கண்டிப்பாக பிரேக் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆனால் இயரோட லாஸ்ட் வீக் வேறு. ஸோ நம்மளுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ண அதிகமான பாசிட்டிவ்ல அதிகமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண சான்சஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ இது ஒன் ஆஃப் the நம்மளுக்கு டெக்னிக்கல் லெவல்ஸை பொறுத்தளவுக்கு பாசிட்டிவ் இருக்குது, ஸோ நெகட்டிவ் இருக்குது. பட் நம்மளுக்கு சின்ன சின்ன ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணுறப்போ சப்போர்ட்டை பிரேக் பண்ணுறப்போ நம்மளுக்கு ப்ராப்பரான கன்ஃபர்மேஷனில் என்ட்ரி கிடச்சுன்னா ஸோ நம்ம ட்ரேட் எடுக்க போகிறோம். சரிங்களா? இது ஏன்னா 50 கம்பெனிஸை பேஸ் பண்ணி மூவ் ஆகக்கூடிய ஒரு இண்டெக்ஸ். ஓகே, இந்த இண்டெக்ஸை எக்ஸாக்டாக 100% கணிக்கிறது ரொம்ப சிரமமான விஷயம். அது யாராலையும் முடியவும் முடியாது. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இருக்கலாம். மேபி அது 1 or 2 days வேணா அந்த மாதிரி அவங்களுக்கு அமையலாம். டே பை டே வந்து கண்டினியூஸாக வந்து இண்டெக்ஸ் இவ்வளோதான் ஏறி இவ்வளோதான் இறங்குங்கிறத எக்ஸாக்டாக மார்க்கெட் நடத்துகிறவனாலே சொல்ல முடியாது. சரிங்களா? இந்த என்எஸ்சி பிஎஸ்சி ஸோ அவங்களாலேயே வந்து அதான் எக்ஸாக்டாக வந்து சொல்ல முடியாது. இன்றைக்கி இவ்வளோ தூரம் தான் ஏறும், இவ்வளோ தூரம் தான் இறங்குன்ட்டு. அவங்களே particular lower circuit upper circuit தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோ தூரம் ஏறட்டும், இவ்வளோ தூரம் இறங்கட்டும், சப்போஸ் மார்க்கெட் விழுந்தா அப்படின்ட்டு லோயர் சர்க்கியூட் அப்பர் சர்க்கியூட் தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. பட் மார்க்கெட் எக்ஸாக்டாக இவ்வளோ பாயிண்ட்ஸ் தான் ஏறும், இவ்வளோ பாயிண்ட்ஸ் தான் இறங்கும் அப்படிங்கிறத யாராலுமே சொல்ல முடியாது. எந்த நேரத்தில் யாருக்கு என்ன மூடு வருதோ ஸோ அதை பேஸ் பண்ணி பை பண்ணுவாங்க, செல் பண்ணுவாங்க. சரிங்களா? அது இல்லாமல் ஸோ அவங்களோட அப்பர் சர்க்கியூட் லோயர் சர்க்கியூட்டை பேஸ் பண்ணி மார்க்கெட்டை ஏற்றி இறக்கி ஸோ அவங்க வந்து காமிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து ஆக்சுவலாக நடக்கக்கூடியது. பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத ஜஸ்ட் நம்ம செக் பண்ணிக்குவோம். பேங்க் நிஃப்டி நான் ஆல்ரெடி சொன்னேன், நம்மளோட டார்கெட்டை ஹிட் பண்ணி வந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்படிங்கிற லெவலுக்கு போகல. பட் நம்மளுக்கு டார்கெட் போயிட்டு நான் இந்த லெவல் வந்து சொன்னேன். சரிங்களா? ஸோ இடையிலே எனக்கு ரிஜெக்ஷன் ஆகி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் தான் நான் ப்ரீவியஸாக வந்து உங்களுக்கு கொடுத்துருந்தேன். ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு ரிஜெக்ஷன் ஆகி தான் ஸோ பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸ் நம்மளுக்கு வந்துகிட்டு இருக்கு. சரிங்களா? ஓகே, ஸோ நம்மளுக்கு மார்க்கெட் வந்து இப்போ போயிட்டு நம்மளோட ட்ரெண்டை டச் பண்ணியிருக்கு. ஒன்ஸ் மார்க்கெட் நம்மளுக்கு கீழே விழுக்க ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ என்னோட டார்கெட்டை பேஸ் பண்ண அளவுக்கு முன்னே சொல்லியிருந்தேன் 100, அதாவது 46,369 வரையும் மார்க்கெட் வந்து விழுகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னா, ஒன்ஸ் நம்மளுக்கு இந்த லெவலை பிரேக் பண்ணுது அப்படின்னா, ஆல் டைம் ஹை பிரேக் பண்ணுச்சுன்னா நெக்ஸ்ட் நம்மளோட டார்கெட் கண்டிப்பாக ஹிட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இல்லை அப்படின்னா நம்மளுக்கு இந்த வீக்கை பொறுத்தளவுக்கு ஸோ நம்மளுக்கு 100% வந்து ரீச் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது 46,369 வந்து ரீச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நம்மளுக்கு அதிகமாக இருக்குது.
நம்மளோட மேஜர் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை பார்க்குறப்ப என்ன மூவ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா, கண்டினியூஸாக எனக்கு மார்க்கெட் வந்து கீழே விழுகிற ஒரு ஃபார்மேஷனில் தான் இருக்குது. எக்ஸாக்டாக போய் ரெசிஸ்டன்ஸ் ரீச் பண்ணிச்சு, பிரேக் ஆகலை, ஜஸ்ட் விக் மட்டும் தான் இருக்குது பிரேக் ஆகி. நெக்ஸ்ட் வந்து எனக்கு ரெசிஸ்டன்ஸில் போயிட்டு அகைன் ஒரு டச்சப் கொடுத்து மார்க்கெட் வந்து கீழே விழுந்துட்டு இருக்கு. இங்கேருந்து ஒரு சப்போர்ட் எடுத்துச்சு, 47,417 வந்து ஒரு சப்போர்ட் எடுத்த மார்க்கெட். பட் அது வந்து மிஸ் ஆகி அகைன் வந்து எனக்கு மார்க்கெட் வந்து கீழே வந்து இப்போ ஸ்ட்ராங் சப்போர்ட்ல வந்து உட்காந்துருக்கு. சரிங்களா? சப்போஸ் இன்னைக்கு ஒரு கேப் அப்பில் எனக்கு ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறப்ப ஒன்ஸ் எனக்கு இதை பிரேக் பண்ணி ஸோ மார்க்கெட் இவ்வளோ தூரம் போயிட்டு டச் பண்ணிவிட்டு அகெயின் வந்து எனக்கு கீழே விழுகலாம். ஒன்று இந்த ட்ரெண்டை வந்து ரீச் பண்ணணும், இங்கேருந்து சப்போர்ட் எடுக்கணும், இல்லைனா இங்கேருந்து சப்போர்ட் எடுக்கணும். ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு ஸோ நம்மளுக்கு லாங் டேர்மில் எப்படி வருதுன்னா ஆல்ரெடி நம்ம சொன்னதான். ஸோ நம்மளோட டார்கெட் போயிட்டு இந்த பேங்க் நிஃப்டியும் ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸ் நம்மளுக்கு ஹிட் பண்ணவே கிடையாது. ஸோ நம்மளுக்கு செல் ஆகிட்டே தான் வந்துகிட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ அப்போ நம்மளுக்கு 127% வந்து நம்மளுக்கு பிரேக் ஆகிருக்கு, பிரேக் அவுட் கிடச்சி. But extra confirmation entry candle வந்து நம்மளுக்கு கன்ஃபார்மாக கிடைக்கல. இப்போ அகைன் வந்து எனக்கு ஜஸ்ட் ஒரு ரீட்ரேஸ்மெண்ட்டாக தான் நான் கன்சிடர் பண்ணியிருக்கேன் இந்த லெவலை வந்து. ஸோ ரீட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா ஸோ நம்மளுக்கு இந்த லெவல் வரையும் மூவ் ஆகும். கிட்டத்தட்ட ஆல் டைம் ஹையே வச்சுக்கோங்க. ஸோ ஆல் டைம் ஹை வரையும் மூவ் ஆகிட்டு அங்கே போயிட்டு ஒரு டபுள் டாப்பை க்ரியேட் பண்ணுற ஒரு சுச்சுவேஷன் வருது. சரிங்களா? இப்போ போயிட்டு மறுபடியும் க்ரியேட் பண்ணிட்டு வருது அப்படின்னா ஸோ நம்மளுக்கு மார்க்கெட் வந்து கீழே விழுகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸில் தான் நம்மளுக்கு வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ஃபின் நிஃப்டி பேஸ் பண்ண அளவுக்கு மேஜர் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பொறுத்தளவுக்கு ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸில் என்ன நடக்க சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத ஜஸ்ட் நம்ம செக் பண்ணிக்கணும். கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸ் எனக்கு விழுந்துக்கிட்டே தான் வருது. ஒரு சப்போர்ட்னு கூட கண்டினியூஸாக வந்து நம்மளுக்கு எடுத்திருக்கு. இப்போ ஆக்சுவலாக வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு நம்மளுக்கு மார்க்கெட் இந்த ட்ரெண்டில் வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. அகெயின் போயிட்டு எனக்கு சப்போர்ட்டில் தான் ஸ்ட்ராங்காக வந்து இருக்குது. சரிங்களா? ஒன்ஸ் எனக்கு அப் ட்ரெண்ட்லேயே மூவ் ஆகுது அப்படின்றனாலும் ஸோ எவ்வளோ தூரம்னா இவ்வளோ தூரம் மார்க்கெட் போயிட்டு அட்லீஸ்ட் இவ்வளோ தூரம் போயிட்டு இங்கேருந்து மார்க்கெட் எனக்கு கீழே விழுகிறதுக்கான பாசிபிலிட்டிஸில் தான் இருக்குது இன்னைக்கு எனக்கு ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸ். சரிங்களா? ஸோ நிஃப்டி ஃபின்ஸ் அப்படிமோ ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸ் அகெயின் எனக்கு இவ்வளோ தூரம் வந்து ஃபாலோ ஆகலாம். இல்லைனா பர்டிகுலர்லி இந்த லெவல்ல இருந்து அப் ட்ரெண்ட் வந்து போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. ஓகே, ஸோ இவ்வளோ தான் நம்மளோட major support resistance. Intraday levels ஃபர்தராக வந்து நம்மளோட டெலிகிராம் சேனல் வந்து நான் அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ உங்களுக்கு இன்ட்ராடே லெவல்ஸ் வேணும் அப்படின்னா தராமல் நீங்கள் நம்மளோட டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Okay, so I am not a SEBI registered advisor. This video full and fully education purpose only. Okay, so நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நான் அதை பற்றி வீடியோ போட வந்து ட்ரை பண்ணுறேன். ஓகே, ஸோ நம்மளோட சேனல் வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.